அட இதுவும் நல்லா இருக்கே அப்படின்ற விதத்தில் தான் வாசிக்கமாக நினைக்கிறாங்க. அப்படி என்ன நினைக்கிறாங்க, அதுக்கு யார் காரணமாக இருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அது சொன்னவதி தான். இனி வரப்போகிற எபிசோடை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கான எபிசோடு எதை மாதிரி போச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. இன்றைக்கான எபிசோடில் சொன்னவதி வாசியம்மாட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்நாள் மருமகளாக இருக்கிற உங்கள் மருமக தனலட்சுமி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லோன் போட்டு முன்னாள் மாமியாருக்கு வீடு கட்டி கொடுத்துட்டாங்க. இப்போ கிரகப்பிரவேசமும் பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டாங்க. கேட்ட வாசிகம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் ஆட்டோ ஓட்டி அந்த பணத்தை அங்கே தான் கொடுக்குறான்னு பார்த்தா இப்போ வீடு வேற கட்டி கொடுத்துருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க வாசியம்மா. அந்த இடத்துல தான் சொன்னவதி அவங்கள ஆசையை தூண்டுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டப்படி நியாயப்படி தனம் சம்பாதிச்சு கட்டின வீடு கண்டிப்பாக அது உங்கள் மகனுக்கு தான் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மகன் ஒரு வீடு கட்டினா அது யாரோட வீடு அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், என் மகன் கட்டின வீடுனா அது ஏன் வீடு தான் அப்படின்னு சொல்லி வாசியம்மா சொல்கிறாங்க. அப்போ அந்த வீடு உங்களுக்கு உண்டானது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவதி சொல்கிறத கேட்டதுமே வாசிகம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுவும் நல்லா இருக்குது, அந்த வீடு நமக்கு சொந்தமானா நல்லா இருக்குமே அப்படின்ற எண்ணத்துலேயே நிற்கிறாங்க. அப்போ தான் சொன்னவதி கடைசியாக கிளம்பும் போது சொல்கிறாங்க, இந்த விஷயத்தில் உங்களுக்கு எந்த விதமான ஹெல்ப்பாக இருந்தாலும் நான் பண்ண தயாராக இருக்கேன், ஏன்னா எனக்கு மனசாட்சி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவதி சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொன்னவதி சொன்னதுமே கிளம்பிடுறாங்க. கிளம்பி போனதுமே வாசியம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, இங்கே பாருடி ராதிகா, இவ அஞ்சுக்கும் பத்துக்கும் தான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா ஒரு வார்த்தை கூட இதை சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மா சொல்கிறாங்க. அத்தை, இது உங்களுக்கு மகனுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தனம் இவ்வளவும் செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மகன்கிட்ட சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. அப்போ இதுக்கு காரணம் உங்கள் மகனும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. வேறு எபிசோடு எந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்றத ஒரு ப்ரெடிக்ஷனாக பார்த்தலாம். எப்படி இருக்கும்னா, வாசிகமாக என்ன நினைப்பாங்கன்னா, அப்படி என்ன வீடு கட்டியிருக்கா, வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கூப்பிட்டு போய் அந்த வீடை பார்க்க போகிறாங்க. வீடை பார்த்ததுமே அசந்து போக போகிறாங்க. வீடை பார்த்தா வாசிகமாக ராதிகாட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, ஏண்டி ராதிகா, என்னடி வீடு கட்டியிருப்பான்னு பார்த்தா இவ்வளோ பெரிய வீடாக கட்டியிருக்காளே, எங்கிட்ட இருந்து காசு வந்துச்சு இவளுக்கு, எப்படி சம்பாரிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே பேசுகிறாங்க. இதை கேட்ட ராதிகா கண்டிப்பாக காலை வாரி விடணும் அப்படின்றதுக்காகவே எதுனாலும் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தா, அப்போ வாசுகி அம்மா சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே ராதிகா என்ன சொல்ல போகிறாங்கன்னா, ஆமாத்த இவ்வளோ பெரிய வீடு கட்டுவான்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்லுவாங்க. இந்த வாய்ப்பை கண்டிப்பாக தவற விடக்கூடாது ராதிகா. ஏன்னா யார் வீட்டில் யார் இருந்து யாருக்கு சம்பாரிச்சு கொடுத்து வீடு கட்டி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மா சொல்ல போகிறாங்க. அடுத்ததாக வாசியம்மா ராதிகா கூப்பிட்டுட்டு எங்கே போவாங்கன்னா நேரடியாக வீட்டுக்கு போவாங்க. அங்கே போனால் யார் இருப்பாங்கன்னா கதிரேசன் இருப்பாங்க. அதே சமயத்தில் அங்கே யார் வருவாங்கன்னா தனம் ருக்மணி அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த சமயத்தில் தான் வாசியம்மா என்ன செய்ய போகிறாங்கன்னா, ஏய் தனம், இருக்கிறது இங்கே, சம்பாரித்து கொடுக்குற இடமெல்லாம் அங்கேயா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்க இடத்துல தான் நீ இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கே அப்படின்னு கேட்க போகிறாங்க. அப்படி என்னத்த பண்ணியிருக்கேன், ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்லி தனம் சொல்ல போகிறாங்க. இதுதான் வாசியம்மா என்ன சொல்ல போகிறாங்கன்னா, நீ ஒன்றுமே பண்ணலை, எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு தான் நீ அது கூட சொல்லாமல் இருக்கியே அப்படின்னு சொல்ல போகிறாங்க.
என்னன்னு பார்க்கும்போது தான் அப்போ தான் சொல்லுவாங்க, நீ வீடு கட்டி உன்னோட முன்னாள் மாமியாருக்கு கொடுக்க போறியாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தனம் இது எப்படி இவங்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க சமயத்தில் தான் இதை நீ ஒரு வார்த்தை கூட இங்கே சொல்லவே கிடையாதே அப்படின்னு சொல்ல போகிறாங்க வாசிகம்மா. இதை கேட்ட தனத்துக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அதிர்ச்சியில் இருப்பாங்க. அதே சமயத்தில் கதிரேசனும் அதிர்ச்சியில் இருப்பாங்க. ஏன்னா நம்ம சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளே வாசிகம்மா எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு வந்துட்டாங்களே அப்படின்ற ஒரு நினப்பில் தான் இருப்பாங்க. கதிரேசன் இது யாரும்மா உனக்கு சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்க போகிறாங்க. எனக்கு யாரோடா சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் உனக்கும் தெரிஞ்சிருக்க, நீயும் சொல்லாமல் இருந்திருக்க, அப்போ இந்த வீட்டில் நான் யார், அப் எனக்கு என்ன மரியாதை அப்படின்னு கேட்க போகிறாங்க. கதிரேசன் இதுக்கு பதில் சொல்கிற விதமாக இதை சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்க சமயத்தில் அந்த தனமே சொன்னாங்க சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லும்போது தான் நான் தான் தடுத்து நிறுத்தி வச்சிருந்தேன். ஏன்னா அந்த இடத்துல நீ தனத்தை ரொம்பவே திட்டிக்கிட்டு இருந்த, அது மட்டும் இல்லாமல் தனத்தை எதனாலும் சொல்லி கஷ்டப்படுத்தணும் அப்படின்ற விதத்திலே நீ இருந்தனால தான் நான் சொல்லலை, அதுக்குன்னு ஒரு நேரம் வரும்போது சொல்லிக்கலாம் அப்படின்னு தான் நான் பேசாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்ல போகிறார் கதிரேசன். இதாங்க கதையில் ட்விஸ்டே வரப்போகுது. என்னன்னா வாசிகம்மா நீ தனத்துக்கிட்ட என்ன கேட்க போகிறாங்கன்னா, எனக்கு என் மகன் பேரில் அந்த வீடு வரணும் அப்படின்னு சொல்லி பேச போகிறாங்க. அப்படி எழுதி கொடுக்குறதா இருந்தால் இந்த வீட்டில் இருக்கலாம், இல்லைன்னா இந்த வீட்டை விட்டு நீ உடனே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மா சொல்ல போகிறாங்க. கேட்ட கதிரேசன் மற்றும் தனம் ரெண்டு பேருமே என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு சாக்கிங்களே இனி வர எபிசோடில் இருக்க போகிறாங்க. கேட்டால் ராதிகாவுக்கு கண்டிப்பாக ஜாலியாக தான் இருக்கும். ஏன்னா தனத்தை எப்படி இருந்தாலும் வீட்டை விட்டு அனுப்பிடலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தில் தான் வாசிக்கத்தை இவ்வளோ பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஜாலியாக இருக்க போகிறாங்க. பின்னாடி தான் தெரிய போகுது வாசியமாக தனத்தை தன்னோட மருமகளாக ஏற்றுக்கிட்டா தன்னோட நிலைமை என்னன்னு தெரியாமல் தான் நிற்க போகிறாங்க. மட்டும் இல்லாமல் இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே நல்லா போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இனி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு ட்விஸ்ட்டை காமிக்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு கோயிலை வாசியமாட்ட பேசிட்டு போனால் சொன்ன வழி போகிற வழியில் யாரை பார்த்துறாங்கன்னா மகனானா அரவிந்த் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னைக்கு சாலினியை மீட் பண்ணி பேசுகிறாங்க ஒரு கடையில், ஜூஸ் கடையில் இருந்துட்டு. அதை போகும்போது யார் பார்த்துறாங்கன்னா சொர்ணவதி பார்த்துறாங்க. அரவிந்த் மாதிரியே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் யார் பார்த்துறாங்கன்னா அரவிந்தும் பார்த்துறாங்க. தன்னை அம்மா பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாரிச்சுக்கிறாங்க. இடத்துல வந்து சொர்ணவதி பார்க்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல அரவிந்தும் இல்லை சாலினியும் இல்லை, ரெண்டு பேருமே ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல தான் சொர்ணவதி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அரவிந்த் எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. இனி கிரகப்பிரவேசம் சீன் முடியுதோ முடியலையோ, இனி அடுத்ததாக சீன் வரப்போது இதுதான் சொல்லலாம். ஏன்னா அரவிந்த் சாலினியோட காதல் விவகாரம் சொர்ணவதிக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொர்ணவதி ருக்மணி அம்மாட்ட போய் பேசுவாங்க. அது எந்த மாதிரி பேசுவாங்கன்னா கண்டிப்பாக சொர்ணவதி ருக்மணி அம்மாட்ட ரொம்பவே ஆவேசத்தோட போக போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப தப்பாகவும் பேச போகிறாங்கன்னு தான் சொல்லலாம். அது எந்த மாதிரி இருக்கணும் இனி வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிகழ்வுகளுக்கு நீங்கள் காத்துட்டு இருக்கீங்கன்னா என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம்.